Hi friends, welcome to our channel. நான் இன்னும் கூட என்னோட ஹார்ட் பீட் இன்னும் அப்படியே தான் இருக்குது. நான் வந்து ஏதோ மேலே சத்தம் கேட்டதுன்னு வந்தேன். மொட்டை மாடியில் வந்து ஏதோ சவுண்டு ரொம்ப நேரமாக அணில் கத்திட்டே இருந்தது. என்னன்னு சொல்லி சரி பார்க்கலான்னு எதிர்ச்சியாக வந்தேன். ஆக்சுவலி இங்கே மொட்டு இருந்தது தான். இந்த இது வந்து ஹார்டி வெரைட்டியில் வந்து மொட்டு இருந்துட்டு இருந்தது. அது என்னென்னா போன மொட்டும் பார்த்தீங்கன்னா பூக்கிற மாதிரி வந்தது, அப்புறம் உள்ளே போயிடுச்சு. நான் வந்து ரொம்ப அவசரப்பட்டு அப்புறம் எடுத்துட்டேன், மொட்டுலேயே பறிச்சுட்டேன், இது என்ன உள்ளே போயிடுச்சு அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா செ ரெண்டாவது மொட்டும் இருந்ததுங்களா. சரி நாளைக்கு பூக்குறேன் நாளைக்கு பூக்குறேன்னு அது அப்படியே உள்ளே போயிடுச்சு.
ஜன்னல் வழியாக தான் அணில் கத்துறதை பார்த்தேன். சரின்னு மேலே வந்தா
வெரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹார்டி லில்லி நம்மக்கிட்ட வந்து பூ பூத்துருக்கு.
நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. அந்த வீடியோ பாருங்கள். நான் அந்த அணில் கூப்பிடுறது வந்து எதர்ச்சியாக நான் ஃபோனில் கேப்சர் பண்ணியிருந்தேன். அதை லாஸ்ட்டில் நான் அட்டாச் பண்ணுறேன் வீடியோவை.
என்னன்னு தெரியல, மற்ற கலர்ஸில் எதுவும் பூக்கல. நான் ஒயிட் தான் ஃபஸ்ட்டு பூக்கும்னு நினச்சேன், பார்த்தா எல்லோ பூத்துடுச்சு. இது வந்து ஹார்டி வெரைட்டின்னு என்ன நம்ப, ஓய் இங்கே பாருங்க, கூமாப்பட்டி மாதிரி ஆக்கிடுவாங்களாட்டுக்கு நம்மள. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு மொட்டுலேயே பார்த்தேன், ரெண்டாவது மொட்டு உள்ளே இருந்தது. இப்போ பாருங்க உள்ளார மூணாவது மொட்டும் இருக்குது. நம்பவே முடியல. என்னென்னா இது வாங்கி ரெண்டு மாதம் தான் ஆகுது. ஒன்றரை மாதம் தவறுனா அதிகபட்சம் ரெண்டு மாதம் தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக இது ஒயிட்டுன்னு தான் நினச்சேன். ஏன்னா ஒயிட் வந்து சியாம் ஜாஸ்மின் வந்து பூ பூத்துடும், சீக்கிரம் பூத்துடும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது நினச்சேன். பட் ஆனால் இது வந்து எல்லோ. வெரி சர்ப்ரைஸ். என்னென்னா தினம் தினம் இன்னைக்கு பூத்துருக்குமா பூத்துருக்குமான்னு தினமும் வந்து வந்து பார்த்து ஏமாந்து போயிடுவேன் மொட்டா இருக்க டைமில். இன்னைக்கு மாடியில் அணில் சத்தம் கேட்குதேன்ட்டு எதர்ச்சியாக வந்துட்டு எப்போ வந்துட்டோன்னா ஒரு எட்டு பார்ப்பேன். கண்டிப்பாக எல்லா செடியும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு தான் போவேன். எனக்கு காலையிலேருந்து வரல, மோடமாக இருந்தது. அப்புறம் மழை வந்தது, வெயில் அடிச்சது. ஸோ இப்போ ஓடி வந்து நான் வேற ஒரு விஷயத்துக்காக ஓடி வந்தேன். ஏதோ அணில் எதுவும் தண்ணியில் எதுவும் விழுந்துருச்சோ, அவங்க அம்மா அணிலுக்கு எப்படி கத்துதேன்ட்டு தான். ஹார்டி வெரைட்டிஸ் வந்து டிராபிக்கல் தினம் தினம் பூக்குது தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் லேட்டாக ரொம்ப ரேராக பூத்தா கூட பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. மல்டி பெட்டல் வேறையா, அப்படியே அதோட பெட்டல்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
இவன் பேர் வந்து puttaraksha yellow இருக்குது. வரிசையாக ப்ளூம் வந்து ஒரு நாலு மட்டும் உள்ளே பார்த்தேன்னா, நான் ஏன் இப்படி கன்ஃபியூஸ் ஆனேன்னா, ட்ராபிக்கல் வெரைட்டி பார்த்தீங்கன்னா மொட்டு வந்து வளர்ந்துட்டே மேலே போயிட்டே இருக்கும். பூத்துட்டு அப்படியே கொஞ்சம் கீழே ஹைட் குறைஞ்சி அப்படியே படுத்துரும். ஐ மீன் அந்த தண்ணி கீழே உள்ளே போயிடும். நான் அதே தான் ஞாபகத்தில் வந்து இது மொட்டாக இருந்தது. ஃபஸ்ட் டே பூக்கிற நாளைக்கு பூக்குதுன்னா இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா இதோட ஹைட் கொஞ்சம் வந்து டவுன் ஆகிடுது. அதாவது வாட்டர் லெவலுக்கு போயிடுதுன்னு வைங்களேன். நம்ம ட்ராபிக்கல் வெரைட்டி மாதிரி குச்சி மாதிரி நீ தண்ணிக்கு மேலே நிற்கிறது இல்லை இது. அது எனக்கு இப்போ தான் புரியுது. ஏன்னா நான் இதுதான் first hardy variety lily. So அதனால் ஹார்டி வெரைட்டி வளர்க்குறவங்க வந்து புதுசாக இருந்தீங்கன்னா இந்த டிப்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து இது தெரியாமல் ஒரு ப்ளூமை வேஸ்ட் பண்ணிட்டேன். பரவாயில்லை, இது எல்லாமே நமக்கு ஒரு கற்றுக்கிற மாதிரி தானே. என்கிட்ட இன்னும் எக்ஸைட்டிங்கான கலர்ஸ்லாம் இருக்குது. அநேகமாக வந்து ஒன்று ஒன்றா தான் ப்ளூம் ஆகும். என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா எல்லாத்தையும் நான் வந்து ஒரு பெரிய பாட்டில் ஒன்றா தான் வச்சுருக்கேன். தனித்தனியாக நம்ம ரீபாட் பண்ணோன்னா அதுக்கு தக்கன பூ இருக்கும். ஸோ அப்கமிங் வீக்ஸில் இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மாதிரி தான் ப்ளூம்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் சண்டே நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends, bye.